Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக ஒருவருக்கு அதிக மகிழ்ச்சி வந்தாலும் சரி, அதிக துக்கம் வந்தாலும் சரி, அதனை அழுகை மூலம் வெளிப்படுத்துவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அதிகமானோர் தங்களது துக்கம், உணர்ச்சி, மன அழுத்தத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பார்கள். இதனால் அவர்கள் மன அழுத்தத்திற்கு உள்ளாகி சில நேரங்களில் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வந்துவிடுகிறது. அழுது மன அழுத்த உணர்வுகளை கட்டுப்படுத்தலாம் என்று நினைத்தால் யாராவது பார்த்தால் அது நன்றாக இருக்காது என்று அழுவதையும் அவர்கள் நிறுத்திக் கொள்கிறார்கள். மும்பையில் இதுபோன்று மன அழுத்தத்தாலும் சோகத்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வதற்காக கிரையிங் கிளப், அழும் கிளப் என்று ஒன்றை தொடங்கியிருக்கிறார்கள். இந்திய பெருநகரங்களில் ஹியூமர் கிளப் என்றும் சிரிப்பு மன்றங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுபோல தற்போது கூடி அழுவதற்காக தொடங்கப்பட்டுள்ள கிரையிங் கிளப் பற்றி சில அரிய தகவல்களை ஆவலுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறது Mounathin Sapthangal. மும்பையில் பாலிவுட் பிரபலங்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய கார் ரோடு பகுதியில் இந்த கிரையிங் கிளப்பை தொடங்கியுள்ளனர். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த கிளப் செயல்பட தொடங்கியுள்ளது. மன அழுத்தத்தில் இருப்பவர்களிடம் அவர்களது குறையை கேட்கும் ஒரு இடமாகவும், உணர்ச்சிகளை அவர்கள் வெளிப்படுத்தும் ஒரு இடமாகவும் இந்த கிளப் செயல்பட்டு வருகிறது. இந்த கிளப்புக்கு வருபவர்களுக்கு அங்கு உள்ளோர் தேநீர் கொடுத்து உணர்வுபூர்வமான இசையுடன் கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவர்கள் அழுவதற்கு வசதி செய்து கொடுக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. அதற்கான மென்மையான மின் விளக்கு வசதி செய்து கொடுத்து இருக்கிறார்கள். இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர்கள் தமது கஷ்டத்தை நினைத்தோ அல்லது தம்மை விட்டு போன உறவுகளை நினைத்தோ தேவையான அளவுக்கு கதறி அழுது கொள்ள முடியும். ஏற்கனவே இது போன்ற ஒரு கிளப் சூரத்தில் 2017ஆம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வருகிறது. இது தவிர டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்களிலும் இந்த கிளப் செயல்பட்டு வருகிறது என்பது கூடுதல் செய்தி. முதலில் ஜப்பானில்தான் இந்த கிளப் தொடங்கப்பட்டது. கண்ணீர் செயல்பாடு அல்லது கண்ணீர் தேடுதல் என்று கூறப்படும் ருய்கார்ஸ் என்ற அமைப்புதான் இதனை முதலில் தொடங்கியது.
மன நலனை மேம்படுத்த அழுவதை மையமாக கொண்டு ஒரு ஜப்பானிய நலவாழ்வு மையமே இது. அழுவதன் மூலம் மக்கள் உணர்ச்சி போராட்டத்திலிருந்து விடுபட முடியும் என்பதே ருய்காட்சுவின் கொள்கையாகும். இந்த அமைப்பு நடத்தும் நிகழ்ச்சிகளில் சில நேரம் அழுவதில் பிரபலமானவர்கள் வருகை புரிந்து எப்படி அழ வேண்டும் என்பதனையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். ருய்காட்ஸ் என்ற சொல் முதன் முதலில் 2013ஆம் ஆண்டு ஹிரோகி டெராய் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இவர் முதலில் விவாகரத்து விழாக்களை நடத்தி இந்த குழு பிரபலமானது. பணிச்சுமை காரணமாக ஜப்பான் மக்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை மீட்கும் வகையில் முதலில் ஏற்படுத்தப்பட்ட இத்திட்டம் இப்போது உலகம் முழுவதும் பரவி வருகிறது என்பது ஒரு சிறப்பு செய்தி. இந்த பெருநகரங்களில் இவ்வாறு அவர்கள் சந்திப்பதே அழுவதற்காகத்தான். ஒரு தடவை வந்து பாருங்க, எப்படி கதறி கதறி அழ வைக்கிறோம் என்று அவர்கள் சவால் விடுகிறார்கள். இவர்கள் டிஷ்யூ பேப்பர் மற்றும் டீ எல்லாம் கொடுத்து நன்றாக அழும்படி அங்கு வருபவர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். வாய்விட்டு அழுதால் மனபாரம் குறையும், ஸ்ட்ரெஸ் போய்விடும், நிம்மதியான தூக்கம் வரும் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஜப்பான்காரன் கூறினால் நிச்சயமாக அது சரியாகத்தான் இருக்கும். இங்கு யாரும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க போவது கிடையாது. அனைவரும் உங்கள் கதையை கேட்டு நீங்கள் அழும்போது சாய்வதற்காக அவர்கள் தோள் கொடுக்கின்றனர். இது குறித்து நடத்தப்பட்டிருக்கும் பல்வேறு ஆராய்ச்சிகளில் அழுவது என்பது நமது பேராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை சாந்தப்படுத்துவதாக அறியப்படுகிறது. இந்த நரம்பு மண்டலம்தான் நம் உடலின் மன அழுத்தத்திற்கு பிறகு நம்மை சாந்தப்படுத்தக்கூடியதாகும். மேலும் மனநிலையை மேம்படுத்தும் ஆக்சிடாசின் மற்றும் என்டார்பின் போன்ற ஹார்மோன்களையும் அழும்போது நாம் வெளியேற்றுகிறோம். இங்கு நீங்கள் தேவைப்பட்டால் கட்டிப்பிடித்து கூட அழலாம். யாரும் உங்களை தடுக்கப் போவதில்லை. அதே சமயத்தில் இதில் கலந்து கொள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையும் வசூலிக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. அழுவது என்ற செயல் மிகச்சிறந்த சிகிச்சை என்று அறிவியல் கூறுகிறது. பாசாங்குத்தனமான தோற்றங்களின் யுகத்தில் கண்ணீர் என்பது உண்மையிலேயே நேர்மை செயல்களுள் ஒன்றாகும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். குழந்தை பருவத்திலிருந்தே அழுவது என்பது ஒரு கெட்ட விஷயம் என்று நாம் நம்பப்பட்ட வைத்திருக்கிறோம். அழுவது என்பது கெட்டதாக கருதப்படலாம். ஆனால் நாம் ஏதாவது மோசமான அனுபவத்தை அனுபவிக்கும் போது அதுதான் சரியான உணர்ச்சியாக இருக்கும்.
சிரிப்பு கிளப்புகள் மற்றும் புன்னகை சிகிச்சை, அதாவது லாஃபிங் club, humour club, laughter therapy என்ற பல்வேறு கிளப்புகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த அழுகை கிளப்பில் ஒரு மனநல மருத்துவர் உட்பட இந்த நிறுவன உறுப்பினர்களின் கூற்றுப்படி இந்த பயிற்சிக்கு பின்னால் ஒரு பெரிய நன்மை இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் கண்ணீரில் கார்டிசோல் என்னும் ஒரு வேதிப்பொருள் உள்ளது. இது மனதை மிகவும் வலிக்கச் செய்து மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இது விரைவில் வெளியேற்றப்பட வேண்டும். இல்லையேல் ஒருவர் எப்போதும் மன அழுத்தம், பதற்றம் மற்றும் சோர்வு நிலையிலேயே இருப்பார்கள். இந்த யோசனை முன்பு பலருக்கு விசித்திரமாக தோன்றினாலும் கிளப் தற்போது முன்பை விட அதிக வருகையை பெற்றுள்ளது என்பது சிறப்பு செய்தி. குறிப்பிடத்தக்க சில நேரம் அழும்போது ஒரு இயல்பான எதிர்வினைகள் நம் உடலில் என்டார்பின் எனும் மகிழ்ச்சி ஹார்மோனை சுரந்து நம்மை நன்றாக மகிழ்ச்சியாக இருக்கச் செய்யும் என்பது மருத்துவ உலகத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி 3000க்கும் மேற்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட அந்த ஆய்வு பெரும்பாலான நோயாளிகள் அழுகை எபிசோடை அனுபவித்த பிறகு நிம்மதி அடைந்ததாக உணரப்பட்டது. ஒருவர் அழும்போது அவர்களது இதய துடிப்பு மற்றும் சுவாசம் மிகை உணர்ச்சிகளை சமாளிக்கும் அளவிற்கு மெதுவாகிறது. எனவே பிரச்சனைகளை தீர்க்கவும் தெளிவை அனுபவிக்கவும் ஏதுவாக இருக்கும். பல சிகிச்சையாளர்களின் கூற்றுப்படி ஒரு நல்ல உதவிகரமான அழுகைக்கு சில முன்னுரிமைகள் பூர்த்தி செய்யப்படுவது முக்கியம். உங்களை பற்றி சமூக ரீதியாக ஆதரவளிக்கும் நபர்கள் உங்களுடன் இருக்க வேண்டும். அவர்களை நீங்கள் நம்பலாம் மற்றும் தோள் கொடுக்கவும் அழுகை ஒரு மனிதனின் இயற்கையான உணர்ச்சியின் வெளிப்பாடு என்பதையும் அவர்கள் உங்களுக்கு கூற வேண்டும். மேலும் இது பல்வேறு உடல் மற்றும் மனநல நன்மைகளை கொண்டுள்ளது. எனவே அழுகையை ஒரு பலவீனமாக கருதாமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் ஃபீல் குட் கெமிக்கல் என்று அழைக்கப்படும் ஹார்மோன்கள் அழுகையின் போது வெளிப்படுவதால் நாம் ஸ்ட்ரெஸ்ஸிலிருந்து விடுதலை பெறுகிறோம். கண்ணீர் கண்களின் ஈரப்பதத்தை நிலைத்து வைக்க உதவுகிறது. இதனால் கண்கள் வறண்டு போகாமலும் பார்வை மங்காமலும் நாம் வாழ முடிகிறது. மேலும் கண்களில் தூசி துகள்கள் இருந்தால் அவற்றால் கண்களின் எரிச்சல் நமக்கு ஏற்படும். ஒவ்வொரு முறை நாம் அழும்போதும் வெளிப்படும் கண்ணீர் என்ற திரவமானது தூசு துகள்களை நீக்கி எரிச்சலை தடுக்க நமக்கு உதவி செய்கிறது. எனவே அழுகை என்பது பால் இனம் சார்ந்ததாக கருதக்கூடாது. ஆணோ பெண்ணோ அழுகை என்பது இயல்பான மனித உணர்வு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அழாமல் இருப்பதாக அவ்வாறு இருந்தால் பிரச்சனைகள் உங்களுக்குள்ளேயே உழன்று உங்கள் உடல் நலனும் மனநலனும் பாதிக்கப்படக்கூடும் என்பதால் கண்ணீர் விட்டு அழுது உங்களுக்கு இருக்கும் கவலைகளை நீங்கள் போக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.